Audio Jungle.
வகையில் வந்து அது அபிவிருத்தி என்ற போர்வையில் அது காற்றாலையாகவும் இருக்கலாம், அல்லது கனிய மண்ணாக இருக்கலாம். மற்றது அதனை இணைச்சி காணி அபகரிப்புகள் பல்வேறு வகையில் எங்களுக்கு மன்னாரில் நடந்து கொண்டிருக்கு. இது நாங்கள் அபிவிருத்திக்கு எதிரான மக்கள் அல்ல, ஆனால் இந்த இடங்கள் பொருத்தமில்லை என்றதை நாங்கள் சொல்ல வாரோம். அபிவிருத்திக்கு வேறு இடங்கள் இருக்குது, அதை செய்யும் போது நாங்கள் அதுக்கு எங்களுடைய சப்போர்ட் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் அப்பாவி மக்களுடைய காணிகளை வந்து பல கம்பெனிகள் கொள்ளையடித்து கொண்டிருக்கு. இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு ஐநூற்றி பத்து மன்னாரில் ஒரு பதிமூன்று பேருடைய வழக்கு எம்சியில் போடப்பட்ட வழக்கு. கடைசியில் அந்த பதிமூன்று பேரில் தாய்லாந்து குடியிருப்பு அந்த சேலானண்ட கம்பெனி உண்டு. கடைசியில் அந்த மக்களுக்கு தான் அந்த காணி சேரப்பட்டது எம்சியில். இப்படி இப்போ இந்த மக்களுடைய காணிகள், எங்களுடைய நடுக்குடாவை சேர்ந்த மக்களுடைய காணிகளும் இதே நிலையில தான் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்குது. அவர்களுக்கு எப்படி நாங்கள் சட்ட உதவி உங்களை போன்ற ஒரு ஒரு சீனியர் சட்டத்தரணிகிட்ட இந்த ஆலோசனையை பெற்றுக்கொள்ளணும் என்று தேடிக்கொண்டிருந்தோம். இது எங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்தில் இந்த பாதிக்கப்பட்டவர்கள் நேரடியாக தங்களுடைய காணி உறுதிகளோடு இருக்கிறார்கள். அப்போ அவர்களும் இதை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். இது இவர்களுக்கு எவ்வாறான சட்டத்தை நாங்கள் நீங்கள் உதவலாம் என்றதை கேட்கும் மூலமாக தான் இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி படுத்திக் கொள்ள விரும்புகிறோம். நினைக்கிறேன் நான் அவங்க தொடர்ந்து கதைப்பார்கள் என்று.
Audio Jungle.